الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. <clears throat> أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபோத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் விளக்கமாக தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் நாம் இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அந்த வரிசையிலே நாம் இதுவரைக்கும் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆயத்துகளை முடித்து நூற்றி எண்பத்தி மூணாவது ஆயத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணிலிருந்து நூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான், அதனுடைய விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடங்களில் நாம் காண வருகிறோம். இதனுடைய ஆரம்பம் கால் அல்லாஹு தாலா யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் என்று ஆரம்பமாகும் ஆயத் இலா எதுவரைக்கும் என்றால் கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன் என்று முடியும் வரை உள்ள வசனங்கள், அதனுடைய விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் காணப்போகிறோம். இது இந்த பாடத்தினுடைய எண்ணிக்கை அடிப்படையிலே இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடம், டூ ஃபோர் எயிட், இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடத்தை தான் நாம் காணப்போகிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இதில் இந்த ஆயத்துகளுடைய ஆரம்பம் என்பதால் முதலாவது நாம் வழக்கமாக கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கிறதுக்கேற்ப தொடர்பு என்ற தலைப்பிலே பாடத்தை அமைத்திருக்கிறோம். தொடர்பு என்றால் இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் மத்தியுள்ள தொடர்பு என்ன, கனெக்ஷன் என்ன என்பதைத்தான் இங்கு நாம் காணப்போகிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இந்த தொடர்பிற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு பரிசுத்தமாக்கும் வணக்கம். அதாவது மனிதனை பரிசுத்தமாக்கும் வணக்கம், பாவங்களை விட்டும் கெட்ட விஷயங்களை விட்டும் கெட்ட செயல்பாடுகளை விட்டும் கெட்ட எண்ணங்களை விட்டும் எல்லாவற்றையும் விட்டும் பரிசுத்தமாக்கும் ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இது கிதாபுடைய ஆசிரியர் ஆயத்துகளிலோ அல்லது அவருடைய விளக்கங்களிலோ கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களைத்தான் இங்கு தலைப்பாக நாம் கொடுத்திருக்கிறோம். அதாவது எல்லா விஷயத்தையும் பரிசுத்தமாக்கும் வணக்கம். அது என்ன? நோன்பு. அதை பற்றி தான் இங்கே பேச போகிறோம். நோன்பென்றாலே சுட்டரிக்கக்கூடியது எல்லாத்தையும், எல்லா கெட்ட விஷயங்களை எரித்து நல்ல விஷயங்களை கொண்டு வந்து இரையச்சம் என்ற ஒரு பெரும் பாக்கியமான ஒரு செல்வத்தை நமக்கு தந்துவிடக்கூடிய ஒரு பெரும் வணக்கம்தான் நோன்பாக இருக்கிறது. இந்த நோன்பிற்கு தனி ஒரு அந்தஸ்து இருக்கிறது. இதற்குரிய சிறப்புகளை பற்றி வரும்பொழுதும் நமக்கு தெரியும். அல்லாஹு தாலா சொல்வது போல், நானே கூலியாகி விடுகிறேன் அல்லது நானே அதற்கு கூலி தருகிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகள் பெரிய ஒரு அற்புதமானது. எனவே அந்த அடிப்படையிலே நோன்பு என்பது மிகப்பெரிய ஒரு செல்வம்தான். நோன்பு என்பது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த வணக்கம் தான். இப்போ அதை பற்றி தான் இங்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். கிதாபுடைய ஆய கிதாபுடைய விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக நாம் இந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை இன்ஷா அல்லாஹ் காண்போம். அதற்கு பிறகு கிதாபுடைய விளக்கங்களை காணும் போது இலகுவாக இருக்கும். வாருங்கள், ஆயத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கையாளர்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்ட பட்டி கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம். உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தின் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதேபோல் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் இறையச்சம் கொண்டவர்களாக மாறலாம். ஐயாமம் மஅதூதாத் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். குறிப்பிட்ட நாட்களில்தான் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆயினும் அந்நாட்களில் உங்களில் யாராகிலும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் அவர் நோன்பு நோற்க வேண்டியதில்லை. அதை ரமதான் அல்லாத மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோட்டுவிடவும் கணக்கிட்டு நோற்றுவிடவும். வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீன்.
தவிர ஏதாவது ஒரு காரணத்தினால் நோன்பு நோற்க சிரமப்படுபவர்கள் அதற்கு பரிகாரமாக ஒரு ஏழைக்கு உணவளிப்பது கடமையாகும். ஃபமன் தத்தவ்வா ஹைரன் ஃபஹுவ ஹைருன் லஹு. எவரேனும் நன்மையை நாடி பரிகாரத்திற்குரிய அளவை விட அதிகமாக தானம் செய்தால் அது அவருக்கே நன்மை ஆயினும் பரிகாரத்தை பரிகாரமாக தானம் கொடுப்பதை விட நோன்பின் நன்மையை நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால், ஃபமன் தத்தவ்வா ஹைரன், எவரொருவர் தனக்கு கொடுத்த அளவை விட பரிகார அளவை விட அதிகமாக கொடுத்தால் ஃபஹுவ ஹைருல் லஹு, இப்படி செய்கிறது நல்லது. ஆனால் ஃபஹுவ ஹைருல் லஹு அது சிறந்ததாக இருக்கிறது. வான் தசூமு ஹைருல் லக்கும், பரிகாரமாக தானம் கொடுப்பதை விட நோன்பின் நன்மையை நீங்கள் அறிந்தால், இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு நோற்பதே உங்களுக்கு சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு அதுதான் சிறந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமதான் மாதம் எத்தகைய மகத்துவமுடையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும் திருக்குர்ஆன் எனும் வேதம் இறக்கப்பட்டது. அது நன்மை தீமையை பிரி தெரிவித்து நேரான வழியை தெளிவாக காட்டக்கூடிய வசனங்களை உடையதாகவும் இருக்கிறது. ஆகவே ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசுமு, ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்கவும், அதில் நோன்பு நோற்கவும். ஃபமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர். ஆனால் அக்காலத்தில் உங்களில் யாராவது நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் விட்டுப்போன நாட்களின் நோன்பை கணக்கிட்டு நோற்றிவிடவும். ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவான கட்டளைகளை கொடுக்க விரும்புகிறானே தவிர சிரமத்தை கொடுக்க விரும்புவதில்லை, சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை. வலி துக்கமில் இத்தத்த வலி துக்கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன்.
மேலும் தவறிய நாட்களை கணக்கிடும்படி கட்டளையிட்டதெல்லாம் உங்கள் மீது கடமையாக உள்ள ஒரு மாத நோன்பின் எண்ணிக்கையை நீங்கள் முழுமையாக செய்வதற்காகவும், அவ்வாறே அல்லாஹ் உங்களை நேரான பாதையில் நடத்தியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும், நோய், பிரயாணம் போன்ற சந்தர்ப்பங்களில் நோன்பு நோற்காதிருக்க உங்களுக்கு அனுமதி வழங்கியதாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு அனுமதி வழங்கியதற்காக நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அனுமதி வழங்கியதற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காகவுமே ஆகும். யுரீது யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு லேசைத்தான் நாடுகிறார். வலா வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், கஷ்டத்தை எப்பொழுதுமே உங்களுக்கு அல்லாஹ் நாடுறது கிடையாது. வலி துக்கமில் இத்தத்தை வலி துக்மில் இத்தத்தை வலி துக்கபிருல்லாஹ அலாமா ஹதாக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா விதத்திலும் நேர்வழி காட்டியதற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தவும், இன்னும் உங்களுடைய விடப்பட்ட அந்த நோன்பை பரிபூர்ணப்படுத்தவுமாக பரிபூர்ணப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், உங்களுக்கு நன்றி செலுத்துவதற்காகவுமே ஆகும். மூணு விஷயங்கள் இருக்கு. விட்ட நோன்புகளை பரிபூர்ணப்படுத்தணும், அல்லாஹ் நேர்வழி காட்டினதுக்கு உங்களுக்கு பெருமை, அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை இஸ்ஸத்தை பெருமைப்படுத்தணும், மேலும் அவனுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்தணும். இதெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செய்ய சொல்றான். ஆனால் உங்களுக்கு எல்லாத்தையுமே அல்லாஹ் இலகுவத்தான் நாடுறானே ஒழிய சிரமத்தை நாடவே இல்லை. வைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், நபியே உம்மிடம் என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் உங்களுக்கு சமீபமானவன். எவரும் என்னை அழைத்தால் அந்த அழைப்பாளரின் அழைப்புக்கு விடையளிப்பேன். ஆதலால் அவர்கள் என்னிடமே பிரார்த்தனை செய்யவும் என்னையே நம்பிக்கை கொள்ளவும், அதனால் அவர்கள் நேர்வழி அடைவார்கள். நபியே உம்மிடம் என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் உங்களுக்கு சமீபமானவன். எவரும் என்னை அழைத்தால் அந்த அழைப்பாளரின் அழைப்புக்கு விடையளிப்பேன். ஆதலால் அவர்கள் என்னிடமே பிரார்த்தனை செய்யவும் என்னை நம்பிக்கை கொள்ளவுமே என்னை நம்பிக்கை கொள்ளவும், அதனால் அவர்கள் நேர்வழி அடைவார்கள். வஹில்ல லக்கும் லைலத்த சியாமி அர்ரஃபசு இலா நிசாயிக்கும். நம்பிக்கையாளர்களே, நோன்பு நாட்களின் இரவுகளில் நீங்கள் உங்கள் மனைவிகளுடன் வீடு கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஹுன்ன லிபாசுல் லக்கும் அன்தும் லிபாசுல் லஹுன். அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். அலிம் அல்லாஹு அன்னக்கும் குன்தும் தஹ்தானூன அன்ஃபுசக்கும். பின்னர் உங்கள் மனைவிகளுடன் கூடாமலும் ஒரு பொருளை புசிக்காமலும் இருந்து நிச்சயமாக நீங்கள் உங்களை துன்பத்திற்குள்ளாக்கி கொண்டீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து அல்லாஹ் அறிந்து உங்கள் மீது இரக்கமுற்று உங்கள் சிரமத்தை நீக்கிவிட்டான். அலிமல்லாஹு அன்னக்கும் குன்தும் தஹ்தானூன அன்ஃபுசக்கும் ஃபதாப அலைக்கும் வ அஃபா அன்கும் ஃபல் ஆன பாஷிருஹுன்ன வப்தகு மா கதப லக்கும். அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். நோன்புடைய காலத்தில் இஷாவுக்கு பின்னர் உங்கள் மனைவிகளுடன் கூடாமலும் ஒரு பொருளை புசிக்காமலும் இருந்து நிச்சயமாக உங்களை நீங்கள் உங்களை துன்பத்திற்குள்ளாக்கி கொண்டீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து உங்கள் மீது இரக்கமுற்று உங்கள் சிரமத்தை நீக்கிவிட்டான். ஆகவே இனி இருள் நீங்கி விடியற்காலை ஃபஜர் ஆகிவிட்டது என்று உங்களுக்கு தெளிவாகும் வரை நோன்பின் இரவு காலங்களில் உங்கள் மனைவியுடன் சேர்ந்து அல்லாஹ் உங்களுக்கு சந்ததியாக விதித்திருப்பதை தேடிக்கொள்ளுங்கள். வல் ஆன பாஷிரூஹுன்ன வப்தகு மா கதபல்லாஹு லக்கும் வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன் லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜர் சும்மா அத்திம்மு சியாம இலல் லைல். இன்னும் அந்நேரங்களில் புசியுங்கள் பருகுங்கள், கிழக்கு வெளுத்து பின்பு இரவு ஆரம்பமாகும் வரை மேலே கூறியவற்றை தவிர்த்து நோன்புகளை நோற்று முழுமையாக்குங்கள். வலா துபாஷிருஹுன்ன வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித். ஆயினும் நீங்கள் வணங்குவதற்காக மஸ்ஜிதுகளில் தங்கி இஅ்திகாஃப் இருக்கும்போது உங்கள் மனைவிகளுடன் கூடாதீர்கள், உங்கள் மனைவிகளுடன் கூடாதீர்கள். தில்க ஹுதூதுல்லாஹ் ஃபலா தக்ரபூஹா. இவை அல்லாஹ்வுடைய திட்டமான சட்ட வரம்புகளாகும். ஆதலால் அவ்வரம்புகளை மீற நெருங்காதீர்கள். கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன். மனிதர்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆவதற்காக அல்லாஹ் தன் வசனங்களை அவர்களுக்கு இவ்வாறு தெளிவாக விவரிக்கிறான். இந்த பெரிய ஆயத்துடைய அர்த்தங்கள் தெளிவாக இருக்க ஒரு தடவை பார்க்குறோம் பாருங்க. நம்பிக்கையாளர்களே, நோன்பு நாட்களின் இரவுகளில் நீங்கள் உங்கள் மனைவிகளுடன் வீடு கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். நோன்புடைய காலத்தில் இஷாவுக்கு பின்னர் உங்கள் மனைவிகளுடன் கூடாமலும் ஒரு பொருளை புசிக்காமலும் இருந்து நீங்களே நிச்சயமாக நீங்கள் உங்களை துன்பத்திற்குள்ளாக்கி கொண்டீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து உங்கள் மீது இரக்கமுற்று உங்கள் சிரமத்தை நீக்கிவிட்டான். ஆகவே இனி இருள் நீங்கி விடியற்காலை ஃபஜர் ஆகிவிட்டது என்று உங்களுக்கு தெளிவாகும் வரை நோன்பின் இரவு காலங்களில் உங்கள் மனைவிகளுடன் சேர்ந்து அல்லாஹ் உங்களுக்கு சந்ததியாக விதித்திருப்பதை தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் அந்நேரங்களில் புசியுங்கள், பருகுங்கள், கிழக்கு வெளுத்து கிழக்கு வெளுத்த பின்பு இரவு ஆரம்பமாகும் வரை மேலே கூறியவற்றை தவிர்த்து நோன்புகளை நோற்று முழுமையாக்குங்கள். ஆயினும் நீங்கள் வணங்குவதற்காக மஸ்ஜிதுகளில் தங்கி இஅ்திகாஃப் இருக்கும்போது உங்கள் மனைவிகளுடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹுடைய திட்டமான சட்ட வரம்புகளாகும். ஆதலால் அவ்வரம்புகளை மீற நெருங்காதீர்கள். மனிதர்கள் இறை எச்சமுடையவர்களாக ஆவதற்காக அல்லாஹ் தன் வசனங்களை அவர்களுக்கு இவ்வாறு தெளிவாக விவரிக்கின்றான். அல்லாஹு தாலா நோன்பை பற்றிய சில சட்டங்களையும் நோன்பினுடைய நோக்கங்களையும் விளக்கிவிட்டு நோன்பை முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தெளிவாக கூறிவிட்டான். ஆனால் அனைத்திற்கும் ஒன்று, அல்லாஹ் எல்லா நிலையிலேயும் இலகுவை நாடுகின்றானே ஒழிய சிரமத்தையோ கஷ்டத்தையோ நாடவில்லை. எனவே அவன் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை பரிபூர்ணப்படுத்துங்கள், அவனை பெருமைப்படுத்துங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். எது தேவையாக இருந்தாலும் கேட்பதற்கு தகுதியான ஒருவன் அல்லாதான். எனவே அவனின் பக்கமே முன்னோக்கி அவனிடமே கேளுங்கள், அவனிடமே முன்னோக்கி அவனிடமே கேளுங்கள். அவன் நமக்கு அருகாமையில் இருக்கிறான், கொடுக்க தயாராக இருக்கிறான். மேலும் நோன்புடைய காலங்களில் பகல் நேரம் எவ்வாறு இருக்க வேண்டும், இரவு நேரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தெளிவாக கூறிவிட்டு, நீங்கள் யாத்திகாஃப் இருக்கின்றீர்கள் என்றால், பள்ளியிலே தங்கி யாத்திகாஃபுடைய இபாதத்தை ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் அந்த நிலையில் மனைவியோடு நெருங்காதீர்கள் என்பதாக கூறிவிட்டு, இவைகளெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருக்கக்கூடிய வரம்பாக இருக்கிறது, அதை நெருங்கி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். எனவே இந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து விட்டோம். இப்பொழுது கிதாபுடைய ஆசிரியர் தொடர்பு சம்பந்தமாக இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் என்ன தொடர்பு இருக்கிறது என்பது சம்பந்தமாக நமக்கு தெளிவாக சொல்ல இருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், அதிலே காண்போம், விஷயத்தை விளங்கிக் கொள்வோம். அல்லாஹு தாலா விளக்கத்தை தருவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون என்று ஆரம்பிக்கும் நூற்றி எண்பத்தி மூன்றாவது ஆயத்தில் ஆயத்து ஆரம்பமாகிறது. இலா எதுவரை என்றால் கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன் என்று முடியும் நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆயத் வரைக்கும் தான் உள்ள விளக்கங்களை நாம் காண இருக்கிறோம். இப்போ இதில் முதலாவது அல் முனாசபத், தொடர்பு சம்பந்தமாக பார்க்கிறோம். முன்னால் கடந்த ஆயத்துகளுடைய வசனங்களுடைய அந்த வசனங்களும் இப்போ சொல்லப்படக்கூடிய இந்த வசனங்களுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? What is the connection of between the both ஆயத்ஸ்? அப்போ இந்த வசனங்களுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? முந்தைய ஆயத்துகள் இந்த ஆயத்துகளுக்கு மத்தியில தொடர்பு என்னங்கிறத பார்க்க போறோம். பாருங்க, தக்கர தஆலா ஃபில் ஆயாத்தி சாபிகத்தி, இதற்கு முந்தைய ஆயத்துகளிலே அல்லாஹு தஆலா கூறி காண்பித்தான் ஹுக்மல் கிசாசி, கிசாசுடைய சட்டத்தை சொன்னான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிசாஸ் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிசாஸ் ஃபில் கத்லா அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி வல் அப்து பில் அப்து அல் அப்து பில் அப்தி வல் உன்சா பில் உன்சா ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉன் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பிஇஹ்சான் ذلك தக்ஃபீஃபு மின் ரப்பிக்கும் ஃபமன் இஅ்ததா பஅத ذلك ஃபலஹு அதாபுன் அலீம். அப்போ கிசாசுடைய சட்டத்தை சொன்னான். கிசாஸ் என்ன, எப்படி வாங்கணும், எதுக்கு எது பகரம் வாங்கணும், யாருக்கு யாரை கொலை செய்யணும் என்ற சட்டங்களை தெளிவாக நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டான். மூடலாக இல்லை. சுதந்திரமானவன் கொலை செய்தால் அவனை யார் கொலை செய்தாலும் அவனை பிடிச்சி தான் கொலை செய்யணும். அதுக்கு பதிலாக ஒரு அடிமையை கொல்லுங்கன்னு கொல்லக்கூடாது. ஒரு அடிமையை கொலை செய்தால் அதே அடிமை அதே போல கொலை செய்த அந்த அடிமையை பிடிச்சி கொலை செய்யணும். ஒரு பெண்மணியை கொலை செஞ்சுட்டா பெண்மணியை கூப்பிட்டு கொலை செய்யுங்க. சும்மா அகிபாகும் சும்மா அக்கபாகும். அதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா சொல்ல ஆரம்பித்தான், பிஹுக்மில் வசியத்தில் வாலிதைனி வல் அக்ரபீன். வசிய செய்கிற விஷயமா குறிப்பாக பெற்றோர்களுக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும். குத்திப அலைக்கும் இதா ஹதர அஹதக்குமுல் மௌத் இன் தரக்க ஹைரனில் வசியத்து லில் வாலிதைனி வல் அக்ரபீன் பில் மஅரூஃபி ஹக்கன் அலல் முத்தகீன் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு உங்கள் எவருக்கும் மரணம் சமீபித்து அவர் பொருளை விட்டுவிட்டு இறப்பவர்களாக இருந்தால் அவர் தன் தாய் தந்தைக்கும் உறவினர்களுக்கும் நியாயமான முறைப்படி பொருள் சேர்வதற்காக மரண சாசனம் கூற விதிக்கப்பட்டிருக்கிறது. இது இறை அச்சமுடையவர்கள் மீது கடமையாகும் என்பதாக அந்த ஆயத்துல சொல்லி முடிச்சான். அப்போ கிசாசுடைய சட்டத்திற்கு பின்பாக அல்லாஹு தஆலா வசியத்துடைய சட்டத்தை ஆரம்பம் செய்தான். வசியத்துடைய சட்டத்துல குறிப்பாக பெற்றோர்கள் வாலிதனுக்கும் வலாக்கரபீன் உறவினர்களுக்கும் வசிய செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஆயத்துகளில் அழுத்தம் திருத்தமாக நூத்தி எண்பதாவது ஆயத்துல அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்லிவிட்டான். இல் வாலிதேன் வல் அக்ரபீன பில் மஅரூஃப் என்று சொல்லிட்டு ஹக்கன் அலல் முத்தகீன், முத்தகீன்கள் மீது இது கடமையாகும் என்பதாக சொல்லிட்டான். இப்போ கிசாசுடைய சட்டம் முடிந்து அதை தொடர்ந்து வசியத்துடைய சட்டத்தை ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு அல்லாஹு தாலா நோன்புடைய சட்டத்தை தொடர்கிறான். சும்ம பி அஹ்காமி சியாமி அலா வஜ்ஹி தஃசீலி. நோன்புடைய சட்டத்தை கொண்டு அல்லாஹு தாலா ஆரம்பிக்கிறான். எப்படி? அலா வஜ்ஹி தஃசீலி, விளக்கமான முறையிலே, சுருக்கமாக இல்லை, விளக்கமாக கூறுகிறான். நாம் இப்போ உங்களுக்கு படித்து காண்பித்த அந்த ஆயத்துகளுடைய பொருளா பொருளாக்கம் அதன் டிரான்ஸ்லேஷன்லேயே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தஆலா நோன்பை எவ்வாறு விளக்கமாக, மூடலாக அல்ல, இப்போ முபுகமா அல்ல, முவல்லிஹா இலாஹ் நன்கு விளக்கமாக அல்லாஹு தஆலா எடுத்து கூறுகிறான். நோன்பு உங்கள் மீது ஏன் கடமை முன்னாடி இருந்தவங்க மாதிரி நோன்பை கொண்டு நோக்கம் என்ன? தக்வா. நோன்பு பிடிக்க முடியல, சஃபர்ல இருக்கீங்க, நோயா இருக்கீங்க, என்ன சட்டம், அதுக்கு என்ன செய்யணும்? நோன்பே நோக்க முடியல, அவ்வளோ சிரமமா இருக்கு, அதுக்கு என்ன கொடுக்கணும்? ஃபிதியாங்கிறது எவ்வளோ கொடுக்கணும்? சரி, நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறந்தது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் நோன்பு வச்சுட்டீங்கன்னா இன்னும் அதை விட சோனேப்பர் சுவாகா மாதிரி அதிகமான நன்மைக்கு மேல் நன்மை. நூறு நாளா நூறு, ஒளியின் மீது ஒளி. நோன்பு நேரத்தில் பகலில் நீங்கள் நோன்பு நோற்றிருக்கிறீர்கள், இரவு நேரத்தில் மனைவியோட உயிர் கூடலாமா அல்லது சாப்பிடலாமா? இது விஷயத்தை தெளிவாக அல்லாஹ் விளக்கி கூறிவிட்டான். அதில் ஒரு விஷயம் மனைவிக்கும் கணவனுக்கும் மத்தியில் ஒரு ஒப்புமையும் கூறிட்டான். அவங்க உங்களுக்கு ஆட, நீங்கள் அவங்களுக்கு ஆட. அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டு அந்த சட்டங்களை எல்லாம் என்ன செஞ்சான், அழகான முறையில் எடுத்து கூறிவிட்டான். நோன்புடைய நேரத்தில் அந்த ரஃபசுடைய சட்டம் என்ன என்பதை சொல்லிவிட்டு, எப்பொழுதும் எதை எதுவரைக்கும் நமக்கு இரவுல சாப்பிட்றதுக்கு அனுமதி இருக்கிறது, உடலுறவு கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லிவிட்டு, எத்திகாஃப் இருக்கீங்கன்னு சொன்னால் பெண் பெண் அதாவது இந்த நெருங்கவே கூடாது என்பதாக சொல்லிட்டான். இது அல்லாஹ்வுடைய வரம். இதெல்லாம் தெளிவாக சொல்றதுக்கு இரையச்சம் உடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. அப்போ அலா வஜிஹி தஃசீல், தஃசீலான முறையில் சொல்லிட்டான். லிஅன்ன ஹாதல் ஜுஸ்அ மின சூரத்தில் கரீமத்தி, இந்த பகுதியாக இருக்கிறதே, இந்த சங்கைக்குரிய சூரத்துல் பக்ராவிலிருந்து இந்த ஒரு பகுதி இருக்கிறதே, எத்த நாவலு அது அடக்குகிறது, தன்னில் கொண்டு வருகிறது, ஜானிபல் அஹ்காமி ஷரஇய்யத்தி தஷ்ரீஇய்யத்தி, ஷரியத்துடைய சட்டங்களுடைய அந்த சைடு அந்த பகுதியை இது தன்னுள் அடக்கி இருக்கிறது. இந்த ஜுசு இருக்குத, இந்த ரெண்டாம் ஜுசுன்னு சொல்றோமா, இந்த ஜுசுல ஷரியத்துடைய அதிகமான சட்டங்களை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது, தன்னுள் கொண்டு வருகிறது, பெற்றிருக்கிறது. வலிமா கான சௌமு மின் அஹம்மில் அர்கானி, அவ முக்கியமான கடமைகளில் ருக்குன்களில் மிக முக்கியமானதிலிருந்து நோன்பு என்பது ஆகியிருக்கும் போது, வலம் வலம்மா கான சௌமு மின் அஹம்மில் அர்கானி தக்கரஹுல்லா, வலம்மா கானல் அப்போ சௌமானது நோன்பானது ஆகியிருந்த போது மின் அஹம்மில் அர்கானி நோன்பினுடைய அதாவது அர்கான்களில் மிக முக்கியமானதாக இந்த நோன்பு ஆகியிருக்கும் பொழுது தக்கரஹுல்லா ஆகியிருந்த போது அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காண்பிக்கின்றான். ஹுனா இங்க அங்க என்ன சொல்றான், நீ யுகைய தயார் செய்வதற்கு, இபாதஹு உன்னுடைய அடியார்களை தயாராகும்படி சொல்றான். எதுக்கு? இலா மனாசிலில் குதுசி, பரிசுத்தமான அந்த வீடுகளின் பக்கமும், வ மஆரிஜில் முத்தகீன் அல் அப்ரார், நல்லோர்கள் இறை விசுவாச விசுவாசம் கொண்டவர்கள் இருக்கக்கூடிய அந்த உச்ச மஆரிஜ், அந்த உச்ச கோபுரங்கள், கோபுரங்களின் பக்கமும் தன் அடியார்களை தயார் செய்வதற்காக அல்லாஹ் நாடுறான்.
அப்ப என்ன சொல்றான், இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு இந்த நோன்பு எவ்வளோ பெரிய வணக்கம் சொன்னா பரிசுத்தப்படுத்தக்கூடிய வணக்கம் முதல்ல. அப்ப அந்த பரிசுத்தமான வீடுகளின் பக்கம் நுழைவதற்கு பரிசுத்தம் இருந்தால் தான் முடியும். அந்த பரிசுத்தம் என்பது எதன் மூலம் கிடைக்கும்? அடியார்களுக்கு எதன் மூலம் அது கிட்டுகிறது என்றால் நோன்பின் மூலம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்லோர்கள், இறை அச்சவாதிகள், இறை விசுவாசிகள் எல்லாம் அந்த உச்சம் மஆரிஜ் உச்சத்தை, உச்ச கோபுரத்தை அடைவதற்கு ஒரு வழியாக இருப்பது நோன்பாக இருக்கிறது. எனவே தன் அடியார்களை அல்லாஹு தாலா நோன்பிற்காக வேண்டி தாங்கள் ரெடியாகும்படியாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அப்ப இந்த ஜுஸ்ல அதிகமான ஷரியத்துடைய சட்டங்கள் இருக்கு. குறிப்பாக நோன்பு என்பது தொழுகையுடைய, அதாவது அஞ்சு இஸ்லாத்துடைய ஷரியத்துடைய அர்க்கான்கள்ல மிக முக்கியமான அர்க்கானாக, முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. அதன் மூலம் என்ன செய்யலாம்? உயர்ந்த உயர்ந்த அந்தஸ்துகளை அடையலாம். எனவே அதற்குரிய தயாரிப்பை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அதற்காக ரெடி ஆக வேண்டுங்கள், ரெடி ஆகுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த ரெண்டு ஆயத்துகளுக்கு மத்தியில், இந்த ரெண்டு சென்ற ஆயத்துகள் இங்கு ஓதப்பட்ட ஆயத்துகளுக்கு மத்தியில ஒரு தொடர்பு என்னன்னு சொன்னா, அங்க அல்லாஹ் கிசாஸை பத்தி சொன்னா, பழி வாங்குவதில் பத்தி, அடுத்ததாக வசியத்தை பத்தி பேசினா, அதுக்கப்புறம் நோன்பை பற்றி விளக்கமாக சொல்லிவிட்டு நோன்பு என்பது மிக முக்கியமான வணக்கமாக இருக்கிறது, எனவே அதை தன்னுடைய அடியார்கள் நிறைய செய்து உயர்ந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்துக்கள் மூலம் நமக்கு ஏவி காண்பிக்கிறான். எனவே நாம் இதுவும் சிறந்த ஒரு நோன்புடைய மாதத்திலே இருக்கிறோம். எனவே அல்லாஹு தாலா இதன் மூலம் எந்த தக்வாவை அல்லாஹ் நோக்கமாக வைத்திருக்கிறானோ அதை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து நம்மை மென்மேலும் அவனுக்கு நெருக்கமான அடியார்களாக ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் நம்மின் மூலம் ஏற்படக்கூடிய பாவங்களை விட்டு நம்மை பாதுகாத்து பரிசுத்தமான முறையில் நம்முடைய வாழ்க்கையை கழிப்பதற்கும் ஹலாலான சம்பாத்தியத்தையும் ஹலாலான உணவையுமே உட்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் ஹராமை விட்டு முழுமையாக தவிர்ந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.